ஒரு தண்ணியை சுத்திகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே என்ன மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தணும்? தேராத உடலை தேற்றுவதனால் தான் இது பேர் தேற்றான் கொட்டை. இது உடம்பையும் தேற்றும், உடலை இரும்பு போல மாற்றும், உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேற்றும், தண்ணீரையும் சுத்தமாக்கும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வைத்தியர் மதிப்புக்குரிய தகடூர் ராதையன் இருக்க. வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா வெயில் காலமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் தண்ணீர் வந்து சுகாதாரமற்றதாக நிறைய இடத்துல இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க இந்த 3க்கு கீழே 2 எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புழு பூச்சே உண்டாகாது. பிஹெச்எல் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு தண்ணியை சுத்திகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே என்ன மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தணும்?
ஐயா, இப்போது தண்ணியை சுத்திகரிக்கிறதுக்கும் உடலை தேட்டுறதுக்கும் ஒரு மூலிகை சொல்கிறேங்க.
ம்
அதாவது பல்வேறு மூலிகைகள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க.
ம்
அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டேபிள் மேலே வச்சுருக்கோம். இதுக்கு பேர் தேற்றான். இது தேற்றான் கொட்டைன்னு சொல்லுவாங்க.
நேரில் இது பேரே வந்து பார்த்தீங்கன்னா தேற்றான் கொட்டை. அதாவது தேராத உடலை தேற்றுவதனால தான் இது பேர் தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடம்பையும் தேற்றும், உடலை இரும்பு போல மாற்றும், உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேற்றும், தண்ணீரையும் சுத்தமாக்கும்.
சரி, இப்போ இதை வந்து நம்ம இப்போ தண்ணி வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு இல்லை இப்போ கூல் பண்ணுறதுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா தேற்றானோடு சேர்த்து நன்னாரி, நன்னாரி அதோடு சேர்த்து வெட்டி வேர், இது ரெண்டும் நல்லா மணமூட்டி இது வந்து தண்ணி வந்து குளிர்ச்சியாக்கும்.
நன்னரி, ம்
மற்றும் இந்த பொருளும் வந்து குளிர்ச்சியாக்கும். இது மூணு வந்து சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி ஒரு 4 மிளகு, சீரகம், அது சீரகம் வந்து அகத்தை சீர் செய்யும்னு சொல்லுவாங்க. அது வந்து பாடி வந்து ஸ்டெபிளைசர், அதிகமான குளிர்ச்சியாகவும் அதிகமான உஷ்ணமாகவும் ரெகுலேட் பண்ணும். 2 மிளகு போட்டு இது வந்து ஒரு காட்டன் துணியில் கட்டி இது வந்து முன்னோர்கள் வந்து ஒரு பானையில் போட்டு வைப்பாங்க. இதான் என்னன்னா தண்ணியும் சுத்தமாயிடும், அதோட பிஹெச் வேல்யூ நீங்கள் சொன்ன மாதிரி அது பேலன்ஸ் ஆகிடும். ப்ளஸ் நல்லா குளிர்ச்சி வந்துடும். யூரின் பாஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல்லும் வந்து வராது. அதில் இருக்க எரிச்சலும் வந்து சில பேருக்கு வந்து இருக்கும், அந்த எரிச்சலும் போயிடும். அதேமாதிரி இந்த தண்ணியை குடிச்சிட்டு வரதுனால நல்ல டைஜஷனும் வந்து ஆகும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் ரொம்ப அவதிப்படுவாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு வந்து ரத்தம் மூலம் வந்து ஒரு ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆமாம், பில்டிங்.
அப்புறம் ப்ளீடிங் ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஹெமராய்ட்ஸ் சொல்லுவங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த தேற்றான் வந்து லேகியமாக வந்து இப்போ நாட்டு மருந்து கடைகளில், சித்த மருத்துவ இல்லை ஆயுர்வேதா மருந்து கடைகள் இது வந்து கிடைக்குது.
கிடைக்குது கிடைக்குது, சூப்பராக இருக்கும்.
ஸோ அதோடு சேர்த்து நாகபர்ப்பம் ப்ளீடிங் இருக்கிறவங்களுக்கு வந்து நாகபர்ப்பம் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி, அதாவது ஒரு டீஸ்பூனுக்கு வந்து 0.5 மில்லிகிராம் அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி, இல்லைன்னா ஒரு 200 கிராம் லேகியத்துக்கு ஒரு 10 கிராம் நாகபருப்பத்தை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அவங்க தினமும் காலை மாலை 2 வேளையும் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு நல்லா வித விதப்பான வந்து பால் குடிச்சிட்டு வரலாம்.
ஆமாம் ஆமாம். ம் போடலாம் போடலாம். ம்
பால் குடிக்கிறவங்களுக்கு உடம்பு தேற்றும்.
ஆமாம், ஏன்னா இது பேரே தேற்றான் கோட்டை லேகியம் தானே.
ஆமாம்
உடம்பு சும்மா அப்படியே பல்காக சும்மா அப்படியே கரலை கட்ட மாதிரி ஆவாங்க.
ஆமாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 200 கிராம் தேற்றான் கோட்டை லேகியத்துக்கு ஒரு 10 கிராம் சேர்த்தணுங்களா?
ஆமாம், நாகப்பருப்பு.
10 கிராம் நாகபஸ்பம். நாகபஸ்பம் நல்லா அந்த லேகியத்தூளை போட்டு நல்லா கிளறி நல்லா ஃபுல்லாக கிளறிட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிடும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த பைல்ஸ் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது மூலம் சார்ந்த பிரச்சனைகள் மேக்ஸிமம் வராது.
அதே போல் வந்து இந்த தேட்டான் லேகியத்தோட நத்தை பருப்பம் இதையும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து சாப்பிடலாம்.
நத்த பருப்பு சாப்பிட்லாம், நல்லா கேட்கும்.
அதுவும் வந்து பைல்ஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக வந்து கேட்கும். அந்த பைல்ஸ் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் பாஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு விதமான எரிச்சல் வந்துருக்கும். அந்த எரிச்சல் வந்து இந்த நத்தை பருப்பம் வந்து இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அது நல்லா குறையும்.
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 நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அடிக்கடி சுகர் பேஷண்ட் யூரின் போகிறீங்கள, அவங்களுக்கெல்லாம் இது சூப்பராக கேட்கும். எடுத்து பாருங்கள், அடிக்கடி யூரின் போகவே போகாது. ரொம்ப ரொம்ப அருமையாக கேட்கும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல அற்புதமான மருத்துவ தகவலை கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி எடுத்துக்கினாலும் உலகத்திலே தலைச்சிறந்து இது ஒன்று தான். இதுக்கு மேலே தண்ணியை சுத்திகரிக்கிறதுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பயன்படுத்துங்க. உங்கள் மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஆமாம்.